வணக்கம். அரசியலில் அனுகூல சத்துருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்டார் இருக்கிறாங்க. இவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சார்ந்திருக்கக்கூடிய கட்சி மேலே ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க, தலைமை மேலே ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பேசுகிற பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைமைக்கும் கட்சிக்கும் சிக்கலை உண்டாக்கும். அந்த மாதிரியான சில அனுகூல சத்துருக்கள் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஒரு அனுகூல சத்துரு கிளம்பியிருக்கார், அவரை பற்றியும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமாக சொல்லணும்னா திரு ஆர் எஸ் பாரதி. அவர் வந்து நம்ம சொல்லியே ஆகணும். இந்த அனுகூல சத்துருக்கள் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஆர் எஸ் பாரதியை நம்ம நிச்சயமாக பேசியே ஆகணும். திமுக தலைமைக்கு தொடர் தலைவலி அப்படின்ட்டு அவர் சொல்லலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நீதிபதிகள் யார் போட்ட பிச்சைனால நீதிபதிகளாக இருக்கிறாங்க, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்னு அவர் பேசாத பேச்சே கிடையாது. இதன் மூலமாக இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டு திமுக தரப்புலேருந்து ஒரு பெரிய டீமே இறங்கி வேலை பார்க்க வேண்டிய சூழலை அவர் ஏற்படுத்திடுவார். இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த விசிகாவோட மாநாடு வரைக்குமே எல்லா கட்சியிலிருந்தும் பெண்கள் அனுப்பியிருக்காங்க இந்த மாநாட்டுக்கு. ஆனால் எங்களுடைய கட்சியிலிருந்து மட்டும் ரெண்டு ஆண்களை அனுப்பியிருக்கிறார் எங்கள் தலைவர். இதன் மூலமாக எங்களுடைய தலைவர் திருமா மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு சம்பந்தமே இல்லாமல் ஒரு தகவலை சொல்லி ட்ரோல் ஆயிட்டு இருக்கிறார். இந்த அனுகூல சத்துருக்கள் வரிசையில் வரவர் தான் அதிமுகவை சேர்ந்த Jeyakumar. பாஜக அதிமுக கூட்டணி உடையிறதுக்கு ஒரு முக்கிய புள்ளியை எடுத்து வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Jeyakumar அவர்களை சொல்லலாம். தொடர்ந்து கவுண்டர் கொடுக்குறேங்கிற பேரில் ரொம்ப எக்கு தப்பாக பேசி அந்த கூட்டணி வந்து ஒரு சிக்கலை நோக்கி நகர்றதுக்கு காரணமாக இருந்தவரில் முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா Jeyakumar. அவரை வந்து தலைமையால் கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. சேம் டைம் அவருடைய கருத்துக்கு முட்டு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கும் தலைமை தள்ளப்பட்டதுன்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில தான் புதியதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் vijay அவர் நடத்தக்கூடிய மாநாடு சமீபத்தில் வரப்போகுது. இதை பற்றி தன்னுடைய தொண்டர்கள் முன்னால் பேசிட்டு இருந்த அந்த கட்சியை சார்ந்த திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அந்த கருத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எந்த ஒரு பெற்றோர் பார்த்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நீ வேலைக்கு போறியோ இல்லையோ, சம்பளம் வாங்குறியோ இல்லையோ, தலைவரை பார்க்க கண்டிப்பாக மாநாட்டுக்கு வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா அதை பேசியிருக்கிறார். இந்த விஷயம் ரொம்பவும் ஒரு கவனிக்கக்கூடிய, அதே நேரத்தில் கண்டனத்துக்கு உள்ளாகக்கூடிய விஷயமா இருக்குது. என்னதான் கட்சி, தலைவர், சினிமா இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படை தேவை அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிறது, தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிறது. இது ரெண்டுமே நீ செய்ய வேணாம், தலைவரை மட்டும் வந்து பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தகவல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் புதுசாக அரசியலுக்கு வரக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான வழிகாட்டுதலை கொடுக்கு அப்படிங்கிற ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நான் கட்சியில் சேர்ந்து மக்களுக்காக சேவை செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு பையன் வீட்டிலேருந்து சொல்லி வெளியே வர்றான் அப்படின்னா இந்த மாதிரியான தலைவர்களோட பேச்சை கேட்கும்போது பெற்றோர் அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்போ இவர் ஒரு தகவல் சொல்லிட்டாரு.
வழக்கம் போல எதுக்குமே இது வரைக்கும் பதில் சொல்லாத நடிகர் vijay இதுக்கும் பதில் சொல்லலை. நீங்கள் ஒரு முன்ன ஒரு நடிகர், நடிகர் மட்டும்தான் அப்படிங்கிற பட்சத்தில் பொது விஷயங்களில் நீங்கள் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க, அரசியலுக்குள்ளே குதிச்சிட்டீங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் சில விஷயங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. திரு புசி ஆனந்தோட கருத்துக்கு திரு vijay இன்ன வரைக்கும் எந்த விதமான மறுப்போ இல்லை எந்த விதமான அதற்கு அது ரிலேட்டடான ஏதாவது ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரா அப்படின்னா இல்லை. அவருக்கு அடுத்த படம் இருக்குது, அதோட ப்ரிப்பரேஷன் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவருடைய தொழில், அதில் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சிட்டிங்க, அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் கட்சியை சேர்ந்த ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு முரணான ஒரு விஷயத்தை பேசுகிறார் அப்படிங்கும்போது அந்த விஷயத்துக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி அமைதி காக்க போறார் அப்படிங்கிறதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.